வெளிநாட்டு காசு பெறும் மொழிய கதிரையில இருந்தால் நாங்கள் வெளிநாட்டு காசு எடுத்து சாப்பிடலாம். இது வந்து எங்கட சதுரத்தை ஊக்குவிச்சு கஷ்டப்பட்டு அடிச்சு வேர்வை சிந்தினா எங்களுக்கு நில நிற்குமுங்க, நில நிற்கும்.
ஆ. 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 நிலம் இல்லைக்குமா?
வெளிநாட்டு காசுங்க நில நில்லாதுங்க, நில நில்லாது.
நிலம் இல்லைங்க அதான்.
இவ்வளோச்சும் கொஞ்சம் காசு வச்சிருந்தோடனே ஒரு பொம்பளை எடுக்கத்தான் பார்ப்பாங்க.
ஆ.
அந்த காசு முடியும் மட்டும் பார்ப்பாங்க.
ஆ.
அந்த காசு முடிஞ்சோடனே நீ போடி வீட்டை, நான் அம்மாட்ட போகிறேன், நீ போ வீட்டை, நான் அம்மாட்ட போகிறேன்.
ஆ. ஆ. போம்மா. ஆ. ஆ.
அண்ணன் அதுக்கு என்ன செய்யும், சண்டை வரும்.
ஆ.
நான் சொல்லுவா எந்த முறைப்படி வராட்டி விரும்பி தான் பதினெட்டு வயசுல ஓடினான்.
ஆ. ஆ.
உள்ள வச்சு சோறு காய்ச்ச தெரிச்சா.
ஆதலால் காதல் செய்வீர் மட்டுவில் ராசமணியுடன் ஒரு சந்திப்பு. வணக்கம் அம்மா.
நான் வந்து நாலு வருஷமா வேலை செய்கிறேன்.
ஆ.
ஆனால் எனக்கு இந்த முட்டு வருத்தம் மாறுது.
ஆ.
அது நான் தோட்ட வேலை தான் செய்கிறேன். நான் இங்கே வந்து இதுகளை செய்தா போல எனக்கு அந்த வருத்தங்கள் ஒன்றும் இல்லையே.
ஆ. இல்
எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து வருமானம் கூட, கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் வருமானம் எடுத்து கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ வருமானம் எடுத்து கொடுத்தா எங்களுக்கு நல்லது.
ம். வருமானம் வரும். ம்.
மத விதவியல் நாங்களும் கஷ்டம், அவியலும் வந்து உழைப்பை காட்டுற உங்களோட பஸ் வந்து உழைப்பை காட்டுங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து தோட்ட வேலை வந்து நெடுக வராதுதானே.
வேற அதான். ஆமாம் ஆமாம்.
இது வந்து மாத சம்பளமாக வரும்.
ம்.
கொஞ்சமோ கணக்கோ மாத சம்பளமாக வந்தால் பேருந்து எங்களோட பஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட்டி தருவார்.
ம்.
வேலைகள் வருமானங்களை பார்த்தா கூட்டி தருவார்.
ம்.
நாங்கள் இப்போ வந்து பாருங்க மிளகா கட்டு செய்கிறோம், தண்ணி வாக்குறோம், மரவழிகள் செய்கிறோம், பேணி கொம்போஸ் எல்லாம் இப்போ இதுவியலெல்லாம் செய்யும் முறையில் இதுக்கு நிற்கிற பொம்பளைகளோ ஆம்பளைகளோ எல்லாமே நாங்கள் சேர்ந்து செய்வோம்.
ம். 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 ம்.
உற்சாகமான நாட்கள்லாம் இதுக்கு இல்லை. எல்லாம் வந்து போட்டி போட்டு இதை செய்யணும் அதை செய்யணும், நாங்கள் இருக்கிற வருமானத்தை காட்டணும்.
ம். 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 ம்.
வாழைக்கு பசலை வச்சா வாழைக்குள்ளே போட்டால் அதுவும் ஒரு வருமானம்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து எங்களோட பஸ்ஸுக்கு வருமானத்தை காட்டினா எங்களுக்கு பஸ் என்ன செய்வார்?
ம். ம். ரொம்ப ம்.
என்ன மாக்களை போடுவேன், மனுஷன் இல்லாத ஆக்கள் கஷ்டப்பட்ட ஆக்கள் எல்லாம் அவர் எங்களுக்கு பிழைப்ப கொடுக்குறாருங்க.
ம்.
அதுக்கு நல்ல ஊக்குவிப்பு.
அப்ப இந்த இந்த பெண்களுக்கு உலக இந்த இலங்கையில் இருக்கிற பெண்களுக்கும் வெளிநாடுகள்ல இருந்து உதவி செய்கிறவர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
சரி என்னன்னா இது வந்து ஒத்துழைப்பு.
ஆ.
ஒத்துழைப்பு என்னக்க வெளிநாட்டு காசு பெறும் மொழிய கதிரையில இருந்தால் நாங்கள் வெளிநாட்டு காசு எடுத்து சாப்பிடலாம். இது வந்து எங்கட சதுரத்தை ஊக்குவிச்சு கஷ்டப்பட்டு அடிச்சு வேர்வை சிந்தினா எங்களுக்கு நில நிற்குமுங்க, நில நிற்கும்.
ஆ. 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 நிலம் இல்லைக்குமா?
வெளிநாட்டு காசுங்க நில நில்லாதுங்க, நில நில்லாது போயிட்டு இது வந்து நாங்கள் எங்கட கஷ்டம் தானே.
நிலம் இல்லைங்க அதான். ஆ.
கஷ்டத்துல தோட்டமோ வட்டியோ கஷ்டப்பட்டா எங்கட இது காசு நிலை நிற்கும், என்னவோ செய்யல.
ம். ம்.
வெளிநாட்டுக்காரன் வந்து என்ன சொல்ற, கொஞ்ச நாளைக்குங்க கொஞ்சம் காசு ஆயிரம் வந்தா நாங்கள் போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தெரியுங்க தந்த அந்த ஐயாயிரம் ரூபாய் நாங்கள் எத்தனை நாளைக்கு வச்சு சாப்பிட்றது?
ம். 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 அப்புறம் அங்கால உங்களுக்கு ஒரு வழி இருக்காது.
வழி இருக்காது. இது வந்து எங்களுக்கு நிரந்தரமான எங்கட சதுரத்தை நாங்கள் அடிச்சு புழிஞ்சு வேலை செய்தாலும் நிரந்தரம்
அது வழி நிரந்தரமான ஆ, இந்த மட்டுவில்ல இப்படி ஒரு பண்ணை ஒன்றை ஜஸ்டின் அருண்குமார் உருவாக்கி இருக்கிறார்.
உருவாக்கி
ஆ, அவர் ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு இன்றைக்கு ஒரு பெரிய மேதைதான்.
பாராட்ட ஒரு மாதிரி இவ்வளோ பேருக்கும் நினைச்சு பார்க்க
ஓ, அவ- ஓ அவரை நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஒரு கற்பனை பண்ண முடியாத சிறந்த மனிதராக இருக்கிறார்.
எல்லாரும் செய்ய மாட்டேனே, அப்படி செய்ய மாட்டேனே.
கற்பனையே பண்ண முடியாத அவருடைய சாதனைகளை நான் பல இடங்களில் சென்று பார்த்த பிறகுதான் உண்மையாகத்தான் சொல்லுகின்றேன். நான் அவரை பார்த்த பிறகு பெரிய ஆச்சரியம் அடைந்திருக்கின்றேன். முன்னே காலத்திலே பல படைப்பாளிகள், சாண்டில்யன் என்ற ஒரு கதை எழுதினார், பொன்னியின் செல்வன் கல்கி எழுதினார்.
சாந்தி ஆ கல்
அவர்கள் எழுத்தில் கொண்டு வந்ததை இவர் நடைமுறையில் கொண்டு வந்தது.
நடைமுறையில் கொண்டு அவர் காட்டுறாருங்க.
ஒன்றும் ஓ ஒரு ஒரு சாதாரண மனிதர் அல்ல. ஒரு அவர் கல்கி போல, சாண்டில்யன் போல, அகிலன் போல இவர் ஒரு கற்பனையை செயல் வடிவத்தில் காட்டி இன்றைக்கு உங்களோட குரலின் மூலமாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
வாங்க
அவர் அமெரிக்காவிலிருந்து வந்தாலும் உங்களுடைய குரலில் தான் அவருடைய வெற்றியை நான் இப்பொழுது பார்க்கிறேன்.
ஆ காணு
மட்டுவிலில் இருக்கும் மற்ற பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
பிரவாணிய பாருங்க, போட்டி செய்யுங்க. அவர் இருந்தா இதுகளை எடுத்து கொடுத்ததால எங்களுக்கும் மிக உழைக்கக்கூடியதா இருக்கு, விதவையான ஆட்களுக்கும் உழைக்கக்கூடியதா இருக்கு.
ம் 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 ம்
அப்புறம் ஊக்கமுங்க. இப்ப நாங்கள் காசை செலவழிச்சு வாசல் ஏறி போனா வேற நேரம் செல்லும்.
ம்
இது கிட்ட எங்களுக்கு கிட்ட
மட்டுவில் நிலம் வந்து ஒரு தாய் நிலம் மாதிரி இவ்வளவு ஒரு பெரிய நிலம். இப்பதானே இது இவ்வளவு ஒரு அபிவிருத்தி நிலமா வந்திருக்கு. இதுக்கு முந்தைய அது எங்க இருந்தது?
நிலமா வந்து காடு, இதெல்லாம் காடா இருந்தது.
காடர்.
காடா இருக்க அவ இந்த காட்டுக்குள்ள வேலை செய்யலாமான்னு சொல்லி விட்டுடுவேன். இப்ப அந்த காடெல்லாம் அது பாருங்க, இப்ப வாங்கினவர் அந்த காணி இப்ப பாருங்க எப்படி இருக்காண்டு. நீங்க வரும்போது அந்த காணி காடு, இப்ப பார்க்க ஆசையா இருக்கு.
காடு. அதான் இப்ப நீங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னது போல காடு விளைந்தென்ன பெண்ணே நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் என்று இல்லாமல் நல்ல சம்பளமும் தந்து காடு விளைவதனாலே நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இருக்கு இருக்கக்கூடியதா இருக்கு.
எல்லாம் சம்ப விளைவுனாலே பயிர் எடுக்கக்கூடியதா இருக்கு. பயிர் எடுக்கலாம், நல்ல மாதிரி பயிர் எடுக்க கஷ்டம்.
மிகவும் மகிழ்ச்சி அம்மா. வேறு ஏதாவது சொல்ல போறீங்களோ? இந்த புலம்பெயர்ந்து வாழ்ற பெண்கள், இந்த நாட்டிலே பெண்கள் கஷ்டப்படுவதாக சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
கஷ்ட கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு நான் சொல்ல விரும்புறேன்டா, இப்ப சும்மா இருந்து கொண்டு காசு வருமோ?
ஆ வராது வராது.
வராது. என்னவோ கஷ்டப்படணும். அங்க அதுலயே அவ இருக்கிறா, அவாக்கு மூன்று பேர் இறந்தவ செத்துட்டுன்னு.
ஆ ஆ ஆ ஆ
அவ ஏன் உங்க வர வேணும்? கஷ்டத்து நிமித்தம் தான் அவ வந்து நிக்கிறா.
ம்
அவ எல்லாம் போய் வீட்டுல இருக்கலாம்.
ம்
வெளிநாட்டுக்காரன் நாலு பேர் காசு இல்லாம அவ இருக்கலாம்.
ம்
அவ அந்த முடியவங்க வந்தவ அவங்க அந்த அதில் இருக்கிறவ.
ம் ம்
அப்ப அவ பாருங்க மூன்று பேர் மனுஷன் செத்தது, மகன் செத்தது, அப்புறம் இப்ப ஒரு மகன் செத்தது.
ம்
நாங்கள்லாம் சொன்னாங்க வீட்டுல நிக்காதவங்க கஷ்டம், யோசிச்சா அவக்கு வருத்தம் கூடிடும்.
ம் ம்
அப்ப நீங்க வாங்க பாம்பில வாங்கோ, எங்களோட நாலு பேரோட கதைச்சு பேசி வேலையை செய்தாங்க.
ம் ம் செய்யுங்க.
அவருக்கு கவலை தெரியாதுங்க.
ம்
அப்ப அவ அந்த நிலப்பாட்டை பாருங்க யோசிச்சு எவ்வளவு கஷ்டம்.
ம் ம் ம்
அப்ப அவ எல்லாம் வீட்டுல இருக்கலாம்.
ம் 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 ம்
வீட்டுல இருந்தா நாலு பேர் காசை தந்துட்டு என்ன சொல்லுவினேன், வகை நெடுக கொடுக்குறோம் வகை நெடுக கொடுக்குறோம்னு சொன்னா இது கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்றேன், ஒரு தரம் கதைக்க மாட்டேன்.
ஆமாம், எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே என்ன பாட்டு பாடுவீங்களா?
வாழ்வு பெறும் வாழ பாட மாட்டேன்.
பாடி காடு. பாட மாட்டீங்க.
மிகவும் நல்லது. உங்களை யாராவது பாடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா?
அப்படியே எங்களுக்கு அந்த அதிலேயே தெரியுது. உங்க கஷ்டப்படணும், உங்க தொழிலை கஷ்டப்படணும், எங்கட பஸ்ஸுக்கு வந்து எங்களை வருமானம் காட்டணும்.
கஷ்டப்பட்ட
நாங்க நேர பின்
ஆனால் இங்க இருக்கிற இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை இல்லை, ஆர்வம் இல்லை என்று சொல்லி எங்க போனாலும் சொல்றார்கள். அதுக்கு என்ன காரணம்? உங்களை மாதிரி அம்மாக்கள் பிள்ளைகளை சரியா வளர்க்கிற இல்லைன்னு சொல்லலாமா?
அதே வந்து வளர்ப்பும் பிழை.
ஆ
இப்ப சூழ்நிலையில வந்து படிகள் தங்களுக்கு ஏற்ற வேலையை பார்ப்பாங்க.
ஆ
ஒரு நல்ல டீசெண்டான போகணும், மோட்டார் சைக்கிள் தந்தால் தான் வேலைக்கு போவேன், மோ சைக்கிளில் வேலையை போக மாட்டேன்னு சொன்னால் அப்போ அந்த தாய் என்ன செய்ய முடியும்?
ஆ ஆ ஆ ஆ கடனுக்கு எடுத்தா கதை முடிஞ்சு.
மோட்டார் சைக்கிள் எடுக்க காசு இல்லை. கடனுக்கு எடுத்தா டீசுக்கு போட்டு எடுத்தா அவன் வருவன், கோன் அடிப்பேன், ஆறு கிழமைக்கு ஒருக்கா கோன் அடிப்பேன்.
ஆ ஆ ஆ அதான்
அப்போ அவனுக்கு எங்களை காசு. அப்போ அந்த புள்ளிகளை என்ன செய்ய? கல்யாணத்தை தான் செய்யுது.
செய்து கல்யாணத்தை செய்து ஒரு முடிவு பெறுமாமா?
ஆ விடிவு பெறாதுங்கோ. க கல்யாணம் செய்தா கொஞ்ச நாளைக்கு தானுங்க சந்தோஷம்.
அந்த
நாளாந்தம் போக போக அது துக்கத்திலையும் போகும், கஷ்டத்திலும் போகும், கவலையாயும் போகும். அப்புறம் ஒரு வருஷத்தால விட்டுடுவாங்க.
அப்படி அந்த பிரச்சனை இருக்கு.
அதுதானே அறுபது நாள் முப்பது நாள் அதான் சொல்றேன்.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்ன சொல்லி சொல்ற. அப்ப அப்படித்தான் வரப்போகுது.
அப்படித்தான் வரப்போகுது.
இது இதுதான் இன்றைக்கு இளைய
கஷ்டப்படணும். இப்ப பாருங்க, எங்களோட வயசுக்கு நாங்கள் இந்த பாம்பில் வேலை செய்யறோம். என்னத்துக்கு அடுத்தவர் சொல்லக்கூடாங்க. கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களோட பஸ்ஸுக்கும் வருமானங்க.
அது இந்த இப்ப அம்மா அதை விட பெரிய பிரச்சனை என்னத்துக்கு இந்த காதலிக்கிறார்கள், என்னத்துக்கு பொத்தண்டு விடுறார்கள், அது என்ன காரணம்?
அது அவன் சூழ்நிலை, அவன் என்ன சூழ்நிலை என்னங்க வீட்டுல தாதப்பன் பிரச்சனையாண்டா அம்மா உங்களோட இருக்க இயலாது, நான் நினைச்சதான் செய்யணும் அன்னு சொன்ன படிகள் என்ன செய்யறாங்க, பொம்பளைய கொண்டு வர்றாங்க.
அந்த கொண்டு உடனே பொம்பளை ஏனம்மா புற பொதிய ரெண்டு கீழே விடுறானால் விட்டு போட்டு புற அங்கே
அவங்க என்ன சொல்லுங்க, அப்புறம் உழைக்க இயலாது. கொஞ்ச நாளைக்கு நல்லபடியா சாப்பிடுவாங்க, கிடக்குற காசு. இப்ப உழைச்சி உழைக்கி உழைச்சி கொஞ்சம் காசு வச்சிருந்தோடனே ஒரு பொம்பளை எடுக்கத்தான் பார்ப்பாங்க.
நகையை வித்து கித்து ஆ ஆ ஆ ஆ பொம்மா ஆ ஆ
அந்த காசு முடியும் மட்டும் பார்ப்பாங்க. அந்த காசு முடிஞ்சோடனே நீ போடி வீட்டை, நான் அம்மாட்ட போறேன், நீ போ வீட்டை, நான் அம்மாட்ட போறேன். அண்ணோட அதுக்கு என்ன செய்யும், சண்டை வரும்.
ஆ
தா சொல்லுவா, எந்த முறைப்படி வராட்டி நீ வீட்டை வரப்படா.
ஆ ஆ
அண்டா அதுதான் குடும்பத்துல பிரச்சனை. தாய்க்கு கீழ்பட்டு கல்யாணம் கட்டிட்டா ஒரு மாதிரி தாயும் சொல்லுவா மாமியும் சொல்லுவா.
கொஞ்சம் ஒரே சமையலா தானே போடலாம்.
ஒரே சமையல்ல ஒன் ஒரு உலையிலேயே அரிசியை போட்டு சமைக்கலாம். இது ரெண்டுல தான் வைக்கணும்.
இப்படி ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. இப்பொழுது காதலர் தினம் என்று ஓடி போறவர்கள் இப்ப எட்டு நாளாச்சு வேலைக்கே வரையில. எட்டு நாள் காதலர் தினத்துக்கு ஓடி போய் இவங்களை என்னமா செய்யறாங்க?
எட்டு நாளைக்கு வேலைக்கு வராட்டி எட்டு நாளைக்கு மாரோடு தான் காசு கொடுத்துருப்பேன் தானே கொடுத்துருப்பேன்.
கொடுத்திருப்பார்.
அப்ப அந்த எட்டு நாளும் வச்சு சாப்பிடலாம்.
இது என்ன செய்யற?
இந்த இவையெல்லாம் சொல்லிச்சுன்னா நீ லவ் பண்ணி ஓடினா நீ எனக்கு ஒரு ஒண்டை கொண்டு வேண்டி தான்.
ஆ ஆ
இவையா கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன் எனக்கு ஒண்டை கொண்டு வேண்ட தர வசதி இல்லை, நான் காதலிச்சு ஓடினாலும் பதினெட்டு வயசுல அது அந்த நாள்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப எனக்கு ஒண்டை கொண்டு காசு இல்லை.
இல்ல, இப்ப பதினெட்டு வயசுல நீ காதலிச்சு போனீங்க, அந்த காதல் வெற்றி காதலோ?
அது எனக்கு நான் என்ற குடும்பத்தை அங்கட மேனேஜரை கேட்டு பாருங்க, உங்களோட பிரபாகரன் மேனேஜரை கேட்டு பாருங்க.
ஆ ஆ ஆ
விரும்பி தான் பதினெட்டு வயசுல ஓடினான்.
ஆ ஆ
உள்ள வச்சு சோறு காய்ச்ச தெரிக்க உண்மைக்குங்க சோறு சமைக்க தெரியாது, சோறு காய்ச்ச தெரியாது.
மிகவும் நல்லது.
நான் எந்த குடும்பத்தை எந்த மனுஷனாலே அடிபட்டு உதப்பட்டு ஆறு புள்ள அடிபட்டு உதப்பட்டு பெத்து இப்பவும் நல்ல வடிவா தான் நான் கொண்டுங்க. அவரை கேளுங்க, மேனேஜர் சொல்லுவேன்.
படியால் நல்லா இருக்கிறாங்க.
அஞ்சு பொம்பளை பிள்ளை ஒரு படியனம் இருக்கிறேன். நான் அந்த நாளையில இருந்து தோட்டம் செய்தேன். நான் நிசாவு அடிச்சேன்.
காத அது அது இருக்கட்டும்,
நான் நிசாவு சாரி என்ன மனுஷன் நான் ஏழு சாரி அடிப்பேன். நிசாவு
அது கிடக்கட்டும் அம்மா. இந்த காதலிச்சு கொண்டோடி போட்டு ஏன் உங்களுக்கு உதைக்க வேணும்?
என்ன செய்யறேன் அந்த அந்த சூழ்நிலையால நான் என்ன செய்யறேன், ஓட வேண்டி வந்துட்டு சோறு காய்ச்ச தெரியாது.
ஓ சரி, ஓடுனால உதவி சோறு காய்ச்ச தெரியாக்க உதவிப்பாங்க. அப்ப சோறு காய்ச்ச ஆ அப்படியா?
மாமியிட்ட பேச்சு பண்ணினான், வெட்டி தாடு நான் சோறு குழஞ்சு போச்சு.
ஆ ம்
மாமி வந்து பேசுறா, என்ன ஒரு ஒரு கிலோ அரிசி பண்ணி சமைக்க தெரியா மனுஷன் ஏன்டா நீ இப்போ எடுத்தனியாண்டு. ஆனால் அவர் சொன்னா நான் ஆசைப்பட்டு எடுத்தேன், நான் குழஞ்சாலும் சாப்பிடுவேன்.
ம் ம்
மனுஷி பேசும், நான் கூட வட்டி தாட்டி விட்டேன் மாலைக்கு.
அரிசி சோத்தையே வெட்டி காட்ட வேண்டிய அளவுக்கு காதல் பண்ணு.
ஏண்டாவா பேசுவ, அப்புறம் என்ன விட்டுட்டு பாருங்க அவ மாமி சொல்லி என்ன விட்டுடுவார்.
ஆ ஓ
அப்ப நான் விரும்பிச்சதான் போகக்கூடாது, இருக்கத்தான் போகணும். அடிச்சானா குத்துனானா வாழத்தான் போகணும்.
அவரோட இருக்கு.
ஓ இப்ப இருக்கிறார்.
இப்ப என்ன சொல்றாரு அந்த பழைய அடி குத்து எல்லாத்துக்கும் இப்ப என்ன சொல்ற?
இப்ப என்ன சொல்றார் அங்க கேட்டு பாருங்க, அப்புறம் என்ன சொல்ற.
ஆ ஆ ஆ
இப்ப நான் தான் அவரை உழைச்சி பாக்குறேன்.
ஆ
கேணியா உப்புரசம் செய்தவர், ரெண்டு கண்ணும் செய்தவர்.
ஆ ஆ
அப்ப நான் தான் இப்ப வீட்டுல இருக்கிறார், கட்டில இருக்கிறார்.
ஆ
நான் போனா சாப்பாடு போட்டு வைப்பார்.
ஆ ஆ
எல்லாம் மனசு வேலையே போகுது. இப்போ சொன்னார் பஸ்ஸு போ போ அங்கே வாரேறான் போ போ அண்டு தண்ணியை விட்டு போதில்ல தந்து போ போன்னு தேடி விட்டுக்கிறார்.
ம் ம்
ஓட ஓட வந்து அப்படி இப்போ ஒரு இதுவும் இல்லை, இருக்கிறாரா கொஞ்சம் குடிமா இருக்கிறார்.
இல்லை. ஆனா அந்த மனிதரை நீங்கள் இப்பொழுது காதலிக்கிறீர்களா? இப்பொழுதும்
அறுபது வயசு என்றாலும் காதல் தான். பொன் விஷத்தை தாங்கலாம், காதல் வலிய தாங்கலாம்.
அறுபது வயதானாலும் காதல் ஒன்றுதான். அடுத்தது என்ன சொல்றீங்க?
ஒன்றுதான்.
பொன் விஷத்து
புண் விஷத்தை தாங்கினாலும் காதல் வலிய தாங்கலாம்
ஓ, புண்ணினுடைய விஷத்தை தாங்கினாலும் காதலினுடைய வலியை தாங்க முடியாது.
தாங்கலாம். அப்ப எங்களுக்கு அந்த காதல் பழைய காதல் வந்துதான் இருக்கு.
ஆகவே ஆதலால் காதல் செய்வீர் என்று கூறி உங்கள் இந்த பேட்டியை நிறைவேறுகிறோம். நன்றி அம்மா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to World News.